வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீவன பயிர் பயிரிட்டிருக்கோம். நம்ம கோஃபை தீவன பயிர் பயிர் பண்ணியிருக்கோம். அந்த தீவன பயிரில் ஊடு பயிராக பார்த்திங்கன்னா நம்ம அவுத்தி நட்டிருக்கோம். இந்த அவுத்தி நடுறதுனால என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, ஒரே தண்ணி போகும்போது அவுத்தி செடியும் வளர்ந்துருதுங்க. இதில் கேப்பில் அவுத்தி போட்டிருக்கனால நமக்கு ரெண்டு தீவனம் ஒரே இதில் பயிரிடுறோம். அது மட்டும் இல்லாமல் வேலி மசால் வந்து சைடில் நம்ம இதில் சைடில் கரையில் பயிரிட்டிருக்கோம். அதை சும்மா அது போடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தண்ணி பாயும்போது அந்த நீரோட்டம் உங்களுக்கு இழுத்து நல்லா திறமாக வளர்ந்துருதுங்க. இது வளர்கிறதுனால நமக்கு தீவன செலவு ஒரே தண்ணியில் 3 தீவனம் நம்ம ஃபாடராக எடுத்துக்கிறோம். இது இப்படி ஃபாடராக பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தண்ணியும் செலவு கம்மியாக இருக்குது. களை செலவு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த களை வந்து கட்டுப்பாடு, இந்த சைடில் இந்த வேலி மசாலா வளர்கிறதுனால களைக்கு உங்களுக்கு கீழே இறங்கி அந்த வெளிச்சம் சூரிய ஒளி படாதனால களைகள் வளர்றதில்லைங்க. இது மாதிரி பயிரிடும்போது நமக்கு ரெட்டிப்பு வருமானம் மற்றும் அடுத்தது பார்த்திங்கன்னா தீவனமும் நிறைய கிடைக்குதுங்க. பயிர் பாதுகாப்பு முறையில் நமக்கு நல்ல தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ரோ மெத்தடெல்லாம் தான் போட்டிருக்கோம். இந்த வயல் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப் இரிகேஷனில் தான் பண்ணியிருக்கோம். ட்ரிப்பில் பண்ணுறதுனால எங்களுக்கு தீவன செலவு அதிகமாக தீவனமும் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லை, தண்ணி செலவு தேவைங்கிற இடத்துக்கு மட்டும் தேவையான குத்துகள் மட்டும், குத்துகளுக்கு தேவைங்கிற தண்ணி மட்டும் பாயுதுங்க. நம்ம இந்த வயலுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரம் டு 3 to 4 மணி நேரம் தான் தண்ணி விடுறோம். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே பக்கமாக வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குது. நல்ல வளர்ச்சிகளும் தீவனமும் நல்லா வளருதுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.